டிசம்பர் ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு எம்ஜிஆர் அவர்கள் அந்த அன்னைக்கு சொல்கிறாங்க, தேவர் அவர்கள் வணங்கக்கூடிய தெய்வத்தின் கோவிலில் விளக்கேற்றி வைத்ததற்காக பெருமைப்படுகிறேன் அப்படி சொல்கிறார். அதாவது மருதமலை கோவிலில் முதன் முதலாக மின்சார விளக்கு ஏற்றப்பட்டது எம்ஜிஆர் அவர்களால். அன்றைக்கு எம்ஜிஆர் வந்து திமுகவோட சேர்ந்திருந்தார். அவருக்கும் வர்றதுக்கு ரொம்ப மனசில் விருப்பம் இல்லை. ஆனால் அவரை மனதை கரைத்தது ஒருத்தர். அந்த மனிதர் சொல்கிறாரு, முருகா, எம்ஜிஆரை கூப்பிடுறாரு, முருகா மக்களுக்காகத்தான் அந்த மின்சார விளக்கை எடுத்துக்கிட்டு போகிறோம், நீங்கள் கோயிலுக்கு செய்யலை, நீங்கள் அவசியம் வந்து அந்த மின்சார விளக்கை ஏற்றி வைக்கணும், அது கோயிலுக்காகவும் ஆகும் மக்களுக்காகவும் ஆகும், அதனால் யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லிட்டு எம்ஜிஆருடைய மனத்தை மாற்றி அந்த மருதமலை கோவிலுக்கு விளக்கேற்றி வைத்த அந்த மகான் தான், அதாவது மின்சார விளக்கை கொண்டு வந்த மகான் தான் சாண்டோ சின்னப்ப தேவர் அவர்கள். அப்பேற்பட்ட முருபக்தர். யோசித்து பார்க்கணும், அன்றைக்கு திரையுலகும் சரி, அன்றைக்கு இருந்த அரசியல் களமும் சரி, நாத்திகவாதம் சூழ்ந்திருந்த போது உடலெல்லாம் சந்தனத்தை பூசிக்கொண்டு வாயெல்லாம் முருகா என்று சொல்லிக்கொண்டு வாழ்ந்தவர் சாண்டோ சின்னப்ப தேவர் அவர்கள். மின்சார வாரியத்திற்கிட்ட மின்சாரம் கொண்டு போகணும் மருதமலைக்குன்னு சொல்லும்போது வடவள்ளியில் கொண்டு போக முடியாது, பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்வீரம்பாளையத்துக்கு தருகிறோம், அங்கேருந்து கொண்டு போங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அத்தனை மருதமலைக்கும் சரி கல்வீரம்பாளையத்துக்கும் சரி அந்த மின்சாரத்தை கொண்டு போகிறதுக்கான அந்த நடுவதற்கான அந்த மரங்களை அந்த சிமெண்ட் கம்பத்துக்கான அத்தனை விஷயத்தையும் டெபாசிட் பண்ணி முழுக்க செலவு பண்ணது சாண்டோ சின்னப்ப தேவர் அவர்கள் தான். அப்பேற்பட்ட முருக பக்தரனுடைய இந்த பிறந்த தினம் இருபத்தி எட்டு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து. வணக்கம்.